ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சி கடக ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் கடக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு உபஜய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சியாகிறார். பொதுவாகவே பதினொன்றாம் இடத்துல வந்து பாவகிரகம் இருந்தாலும் சுபகிரகம் இருந்தாலும் நன்மையை கொடுக்கக்கூடிய வல்லமை உண்மையாக இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் வந்து அனைவருக்குமே சுபகிரகமாக விளங்கக்கூடிய, அதுவும் கடக ராசியில வந்து உச்சம் அப்படிங்கிற அமைப்பை அச்சம் இல்லாமல் பெறக்கூடிய அந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை கொடுக்கக்கூடியது. தற்சமயம் அஷ்டம சனி அப்படிங்கிற ஆதிக்கம் வந்துட்டு இருந்தால் கூட அந்த அஷ்டம சனியில் எவ்வளவோ அனுபவங்கள் அல்லது கஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கூட அந்த அனுபவங்கள் முழுவதும் ஆதாயமாக மாற்றி காட்டக்கூடிய, கஷ்டங்கள் அனைத்தையும் அதிர்ஷ்டங்களாக மாற்றி காட்டக்கூடிய, கஷ்டப்படாமல் யாருமே வந்து அதிர்ஷ்டத்தை சந்திக்க முடியாது, நஷ்டப்படாமல் ஒருவர் இந்த உலகத்தில் வந்து ஒரு மேன்மையை தொட முடியாது. அப்போ கஷ்டங்களும் நஷ்டங்களும் அனுபவித்த உங்களுக்கு அல்லது கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்காமல் இருந்தால் கூட சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்து அதற்கு மேலே பெரிய அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் இந்த குரு பயிற்சி லாபகரமான பயிற்சியாக, மகிழ்ச்சியான ஒரு வளர்ச்சியாக கடகராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார் அப்படிங்கிறத மகிழ்ச்சியான செய்தி ஒன்று. இதே குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. பொதுவாகவே மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனுஷாளுக்கு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய இடம். அதாவது தைரியத்தை கொடுக்கக்கூடிய, வீரியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தானம் தான் இந்த மூன்றாம் இடம். இந்த மூன்றாம் இடம் வந்து ஒருவருக்கு நல்லா அமைஞ்சதுன்னு வைங்களே, அந்த மூன்றாம் இடம் நல்லா அமைஞ்சது அப்படின்னா அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை சந்திப்பார் அப்படிங்கிறது மிகப்பெரிய முத்தாய்ப்பான விதி. அந்த மூன்றாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாவது பார்வை என்று சொல்லக்கூடிய பஞ்சம பார்வையாக குரு பகவான் பார்க்கறதுனால ஒன்று முன்னேற்றமான சூழல் கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த காலங்களில் என்னைக்கோ எடுத்த முயற்சிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த வருஷம் முழுவதும் குரு பகவான் கொடுப்பார். அல்லது ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கடக ராசி தான், எனக்கு வந்து முன்னேறணுங்கிற எண்ணமே இல்லாமல் வந்துட்டு இருக்குது, ஏன் இவர் இப்படி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு அடுத்தவங்களை பார்த்தாவது முன்னேறணுங்கிற எண்ணம். அதாவது நம்ம சாதாரணமாக ஒரு காரில் போயிட்டு இருக்கும் பொழுது ஒருவர் வந்து முன்னாடி ஒரு கார் போயிட்டு இருந்துன்னு வைங்களே, அந்த காரை முந்தி நம்ம வந்து வேகமாக போனோம்னா அவர் என்ன பண்ணுவார், அது வரைக்கும் மெதுவாக போயிட்டு இருந்தவர் நம்ம போகிறத பார்த்துட்டு அவர் வந்து நமக்கு வழி கொடுக்காம வேகமாக போவார். இது வந்து மனித இயல்பு, காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால. அந்த மாதிரி இது நாள் வரைக்கும் தெமேன்னு இருந்தால் கூட, இதே வரைக்கும் கம்முன்னு இருந்தால் கூட, நம்ம வாழ்க்கையில் ஜம்முன்னு முன்னேறணுங்கிற எண்ணம் அடுத்தவங்களை பார்த்து வரக்கூடிய மிகப்பெரிய உந்துதலை இந்த மூன்றாம் இடத்தை பார்வையில், இந்த மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக வந்துட்டு இருக்கலாம். மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறத விட கடகராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு, அதாவது கேது பகவான் இருக்கிறதுனால அந்த கேது பகவான் ஞானகாரகன் கேது பகவானை இந்த குரு பகவான் பஞ்சம பார்வையாக பார்க்கறதுனால குருவும் கேதுவும் சம்பந்தப்பட்டதுனால் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறதுனால, அதுவும் பஞ்சம பார்வையை பார்க்கறதுனால மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுத்து இது நாள் வரையே யாரை வந்து தஞ்சம் யாருக்கிட்ட உதவி கேட்டீங்களோ அவங்கக்கிட்ட தஞ்சம் இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் மிகப்பெரிய பண வரவுகளை தன வரவுகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் அஷ்டம சனியிலும் ஆர்ப்பரிப்போடு கொடுப்பார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆத்மார்த்தமான அம்சம் வந்துட்டு இருக்குது. இதே குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது பிரிவு இருந்துன்னு வைங்களே, திருமணம் ஆக வரைக்கும் ஆகலைன்னு கவலை, திருமணம் ஆனதுக்கப்புறம் ஏன் தான் திருமணம் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கவலை, இந்த மாதிரி குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விடியல் கிடைக்கக்கூடிய அல்லது கடந்த காலங்களில் பரிசம் போட்டு வருஷக்கணக்காக நடக்காத திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லதொரு தீர்வு, சமரசம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நல் வாய்ப்புகளை நாளும் பொழுதும் வருடம் முழுவதும் கடகராசிக்கு குரு பகவான் கொடுப்பார். இப்படி கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய மிகப்பெரிய அம்சங்களை வந்து நம்ம சிந்தாமல் சிதறாமல் முழுமையாக அனுபவிக்கிறதுக்கு யூடியூப்பில் ராஜயோகம் டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் விளக்கமான வழிபாடு சம்மந்தப்பட்ட பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை உபகாரமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.